இந்த தாயாகிய ராஜ ராஜேஸ்வரி அம்மனாகும்.
உண்மைதான்.
ஆமா, மாதம் தவறாமல் பௌர்ணமி தினத்தன்று நிறைந்த பூஜை கொடுத்து இவ்வூரை சுற்றியுள்ள மக்களை எல்லாம் கோவிலுக்கு அழைத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தானங்கள் 32 தானத்தில் ஏதாவது தானங்கள்.
உண்மைதான்.
ஆமா, ஒரு மாசம் ஒரு தானம் கொடுப்பாங்க.
ஆமா.
ஒரு மாசத்துல 3 தானமும் கொடுப்பாங்க.
ஆமா.
5 தானமும் கொடுப்பாங்க. 32 வகையான தானத்துல ஏதாவது நடந்து கொண்டே இருக்கும் மாசம் மாசம்.
ஆமா.
அது மட்டும் இல்லாம பௌர்ணமி அன்னைக்கு பூஜை எல்லாம் முடிந்து இங்க அமுத சுரபின்னு ஒண்ணு இருக்குதுப்பா. இந்த கோவில்ல அமுத சுரபின்னு தாயின், அதாவது தாயின் கோவிலுக்கு முன்பதாக அமுத சுரபின்னு ஒண்ணு இருக்குது.
அமுத சுரபி.
அதுல வேண்டுதலை வைத்தவர்கள் எல்லாம் அதுல கொண்டு வந்து அரிசி என்று சொல்லக்கூடிய அன்னதானத்திற்காக அரிசி இடுவாங்க.
ஆமா.
அப்பேற்பட்ட அந்த அரிசிய மாதம் தவறாமல் படி அளக்கிற பழக்கம் உண்டு.
ஆமா.
எப்படி ஏழை எளிய மக்களை வரவழைத்து அந்த ஏழை எளிய மக்களுக்கு மாதம் தவறாமல் படி அளக்கக்கூடிய ஒரே தான தர்ம கோவில் எதென்றா இந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில்.
படி அளக்கும் பழக்கம். உண்மைதான்.
இப்பேற்பட்ட ராஜராஜேஸ்வரி அம்மனுக்காக உலகத்தில் ஆண்கள் பிறக்கிறார்கள் எத்தனையோ பேர்.
உண்மைதான்.
பெண்களும் ஏராளமானோர் பிறக்கிறார்கள்.
பிறக்கிறார்கள்.
ஆனால் ஆணும் பெண்ணுமாய் கலந்து, எப்படி
ஆணும் பெண்ணுமாய் கலந்து உண்மைதான்.
கலந்து திருநங்கைகளாக பிறந்திருக்கக்கூடிய எப்படி தெய்வ குழந்தைகள்.
திருநங்கைகளாக உண்மைதான்.
திருநங்கைகளாக பிறந்திருக்கக்கூடிய இந்த தெய்வங்களுக்கே குழந்தையாக வாழ்ந்து வரக்கூடிய திருநங்கைகளை மட்டுமே அழைத்து எப்படி ஆண் வேடம், பெண் வேடம், உன்னை போன்று கோமாளி வேடம் அனைவருக்கும் திருநங்கைகளே அதாவது நடிக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை எல்லாம் இப்படி சிறப்பு விருந்தினர்களாக அழைத்து எல்லா செட்லயும், அதாவது எந்த செட்லயும் திருநங்கைகள் இல்லாத செட்டே இல்ல.
வாழ்ந்து வரக்கூடிய திருநங்கைகள் மட்டுமே உண்மைதான். ஆமா. ஆமா. உண்மைதான்.
அனைத்து செட்லயும் திருநங்கைகள் இருக்கிற செட்டு தான்.
ஆமா.
அப்பேற்பட்ட நம் திருநங்கை சமூகத்தினை அழைத்து நம்முடைய வாழ்வாதாரத்தினை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி இந்த கோவிலின் நிர்வாகியாக விளங்கக்கூடிய எப்படி
அழைத்து நிர்வாகியாக விளங்கக்கூடிய உண்மைதான்.
இந்த கோவிலை கட்டி எழுப்பிய அன்பு தாயாகிய யாரு
பேர் சொல்றது கூட நம்மளுக்கு தகுதி இல்ல.
கோ என் குருவா, அதாவது அம்மாவாகிய கோப்பெரும் தேவி அம்மாள் அவர்கள், அவர்கள் நிர்வாகத்தினர், அவர்கள் நம்மையெல்லாம் சிறப்பு விருந்தினர்களாக அழைத்து இந்நாடகத்தை ஏற்பாடு செய்து யாருடைய தலைமையில நடத்தணும்னு அந்த கூப்பிட்டாங்க.
அவர்களும் யாருடைய தலைமையில்மா?
அதாவது பெயரை சொல்வதற்குத்தான் பிள்ளைகளாம்.
உண்மைதான்.
எப்படி பெயரை சொல்வது?
பெயரை சொல்வதற்கு தான் பிள்ளைகள்.
ஆமா, அப்பேற்பட்ட பெரியோர்கள் மன்னிக்கணும். இன்னும் டெல்லியிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு தாயாகிய சோபாமா அவர்களும், இன்னும் பூனாவிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு தாயாகிய விமலாமா அவர்களையும் தலைமையாக அமர வைத்து எப்படி ஆமா இந்நாடகத்தினை ஏற்பாடு செய்தாங்க.
அவர்களும் வருகை தந்திருக்கும் அவர்களையும் தலைமையாக அமர வைத்து உண்மைதான்.
இப்பேற்பட்ட சபையில அந்த பெரியவங்களை எல்லாம் அழைத்து நம் திருநங்கை சமூகத்தின் சார்பாக அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று சொல்லி எங்கள் திருநங்கைகள் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு தாயார், அதாவது நம்முடைய சோபாம்மா அவர்களுக்கு
உண்மைதான்.
லைனா நில்லுங்க, இப்படி நில்லுங்க.
ஏகாபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கும், நம்முடைய மூத்த கலைஞர் சுப்ரையா வந்து அவர்களுக்கு மாலை மரியாதை செய்யுமாறு தாழ்மையோட கேட்டுக்கிறோம். வானா இல்ல, அவங்க
அவங்க கையில கொடுங்க,
நிர்வாகிகள், மூத்த கலைஞர்கள், அவங்களுக்கு ஒரு மதிப்பு. மாலை வாங்கி கொடுங்க, ஒரு மாலை கொடுங்க.
என்னோட
சரிங்க, ரொம்ப நன்றி.
நன்றிங்க ஐயா.
இன்னும் பூனாவிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு தாயாகி விமலாம்மா அவர்களுக்கு, அதாவது கூலிப்பட்டியிலிருந்து வருகை தந்திருக்கும் சுப்பிரமணிய வாத்தியார் அவர்களை மரியாதை செல்வதற்காக அன்புடன் அழைக்கிறோம்.
கூலிப்பட்டி
எங்க இருக்கிறாரு?
வராங்க.
நீ சாப்பிடு போ, சீக்கிரம் கழுவிட்டு வா. அண்ணா.
ஏய் செல்வண்ண,
இன்னும் அன்பு தாயாகிய தேவி அம்மா அவர்களுக்கு கரட்டூரில் இருந்து வருகை தந்திருக்கும் செல்வண்ணார் அவர்களையும், ஆலாங்காட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் சுப்பிரமணி மாமா அவர்களையும் மரியாதை செய்வதற்காக அன்புடன் அழைக்கிறோம். ஒருத்தர் மாலை போட்டு
அவருக்கு சால்வி
இன்னும் நன்றிங்க. இன்னும் இந்த நாடகத்திற்காக எங்களது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் கன்றகுல மாணிக்கத்திலிருந்து வருகை தந்திருக்கும் முகவீணை கலைஞர், அதாவது குழல் கலைஞராக விளங்கக்கூடிய அன்னார் செல்வம் ஐயா அவர்களுக்கு பூவானூரில் இருந்து வருகை தந்திருக்கும் லாரிக்காரர் குப்பண்ணன் அவர்களை மரியாதை செய்வதற்காக அன்போடு அழைக்கிறோம். வாங்க
இந்தா இந்தா.
இங்க செல்வண்ணன் இங்க வாங்க. என்ன யாரு இருக்கிறா? இந்த கோபால் அண்ணன் சாப்பிட்டுட்டு இருக்கிறாப்ல வந்துட்டாப்லையா? இன்னும் அதாவது நம்ம அழைப்பை ஏற்று நமக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் மிருதங்க கலைஞராக விளங்கக்கூடிய பவானி அண்ணா நகரினை சார்ந்த தனுஷ் தம்பி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக நம்முடைய அதாவது இந்த கோவில் நிர்வாகிகளில் ஒருவராகிய கோபாலண்ணா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். கைகளை இன்னும் ஹார்மோனிய கலைஞராக விளங்கக்கூடிய அன்பு தம்பியாகிய கலியப்பாட்டனூரிலிருந்து வருகை தந்திருக்கும் அஜித் அவர்களுக்கு நம்முடைய காவல்துறை அதிகாரியாக விளங்கக்கூடிய பச்சையண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் மரியாதை செய்வதற்காக. இன்னும் அதாவது பின்வேலை கலைஞராக விளங்கக்கூடிய அண்ணன் பேர் என்ன, மோகன் அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக இன்னும் கண்டக்டர் வெங்கடாஜலம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இவருக்கு மரியாதை செய்வதற்காக ஒண்டிக்கடையிலிருந்து வந்து வருகை தந்திருக்கும் எங்களது மூத்த கலைஞர் குழந்தா கவுண்டர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஏடிஎம் போயிட்டாயா?
அவரு வந்துட்டாரு.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் கண்டக்டரா இன்னும் ஒரு ஆள் தான். இன்னும் பின்மேலைக்காக வடுகப்பேட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு தம்பியாகிய நாகா அவர்களுக்கு இன்னும் நம்ம அதாவது கண்டக்டர் வெங்கடாச்சலம் ஐயா அவர்களை மரியாதை செய்வதற்காக அழைக்கிறோம்.
பாபு
இன்னும் பின்வேலைக்காக அதாவது மாணிக்கம்பட்டியிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு தம்பியாகிய பாபு அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக சங்ககிரியிலிருந்து வருகை தந்திருக்கும் மணி அண்ணா அவர்களை மரியாதை செய்வதற்காக அழைக்கிறோம்.
எப்படி கையா?
எனக்கு போல மாட்டேங்க. ரொம்ப சந்தோஷம். ஒரு 2 நிமிடம் நான் பேசிடுறேன். இருங்கம்மா.
இன்னும் அதாவது கோவில் நிர்வாகத்தின் சார்பாக நம்முடைய மூத்த கலைஞர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அதாவது ஏகாபுரம் சுப்புருவாத்தியார் அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக அன்போடு அழைக்கிறோம். சுப்புர்ணா வானா.
வாருங்கள் ஐயா.
சுப்புரண்ணா அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக தேயார் தோப்பூரிலிருந்து வருகை தந்திருக்கும் திருநங்கை சிந்து அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நான் சைடு வந்து
இன்னும் கூலிப்பட்டியிலிருந்து வருகை தந்திருக்கும் அதாவது கூலிப்பட்டி வாத்தியார் சுப்பிரமணி கவுண்டர் அவர்களுக்கு மொரசப்பட்டியிலிருந்து வருகை தந்திருக்கும் கார்த்திகா ரோசி என்கின்ற கார்த்திகா அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
ஏங்க வாத்தியார
இன்னும் கரட்டூரிலிருந்து வருகை தந்திருக்கும் நம்முடைய மூத்த கலைஞராக விளங்கக்கூடிய செல்வண்ணா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக சங்ககிரியிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பு சகோதரி அஸ்வினி அவர்கள் வருவார்கள்.
அஸ்வினி
வா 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 வைங்க. இன்னும் ஆலங்காட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் எங்களது மூத்த கலைஞராக விளங்கக்கூடிய சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக கனிஷ்கா மற்றும் ரதி அவர்களை அழைக்கிறோம்.
ரஞ்சி அம்மா இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு அவங்க மேல கூப்பிட்டு போட சொல்லு.
இன்னும் நம்முடைய மூத்த கலைஞராக விளங்கக்கூடிய ஒண்டிக்கடையிலிருந்து வருகை தந்திருக்கும் குழந்தா கவுண்டர் அவர்களுக்கு, அதாவது இளம்பிள்ளை கறிக்கடையிலிருந்து வருகை தந்திருக்கும் ரஞ்சனி அம்மா அவர்களை மரியாதை செய்வதற்காக அழைக்கிறோம்.
வாங்கம்மா.
தங்கபதி தேவரா?
நன்றிமா. இன்னும் அதாவது கோபால் அண்ணா அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக சங்ககிரியிலிருந்து வருகை தந்திருக்கும் விலோச்சனா மற்றும் பல்வரசா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அண்ணா கோபால்ண்ணா இன்னும் யாரோ இன்னும் அதாவது துண்டமேட்டூரிலிருந்து வருகை தந்திருக்கும் காவல்துறை அதிகாரி ஐயா பச்சமுத்து ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக KR தோப்பூரிலிருந்து வருகை தந்திருக்கும் இந்து அவர்கள் மரியாதை செலுத்துவார்கள்.
மணியை கோயில் நீ ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
இன்னும் பூவானூரிலிருந்து வருகை தந்திருக்கும் குப்பண்ணன் ராரிக்காரர் குப்பண்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக இன்னும் KR தோப்பூரிலிருந்து வருகை தந்திருக்கும் சங்குபதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாங்க
வணக்கம் ஐயா.
வா, வெடிக்கணும் வா.
அடுத்த கூத்து அவர்தான்.
ஆமா,
போட ஆதி.
இன்னும் சங்ககிரி மணியன்னார் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக இளம்பிள்ளையிலிருந்து வருகை தந்திருக்கும் மற்றும் போங்கிறாங்களா நட்சத்திரா அவர்களையும் மற்றும் சலகண்டாபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கும் யாத்தினி அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
சூர்யா இருக்கா? யாசினி யாசினி யாசினி. வணக்கம் ஐயா. சாமி
ஐயா அப்படியே கொஞ்சம் நவருங்க.
கண்டக்டர் வெங்கடாச்சலம் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக கோவில் நிர்வாகி தேவி அம்மா அவர்கள் அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம் ஐயா.
இன்னும் அதாவது நம் தெருக்கூத்து கலையை உலகமெங்கும் பரப்பக்கூடிய அக்னி புயல் யூடியூப் சேனல் இப்படி கோவில் நிர்வாகத்தினரால் திருநங்கைகளை அழைத்து இப்பேற்பட்ட சபையை அமைத்து நம்மையெல்லாம் சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள்.
சரி. உண்மைதான்.
நம்முடைய மூத்த கலைஞர்கள் சுற்று வட்டார பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். ரசிக பெருமக்கள், அன்பு தாய்மார்களும் தந்தைமார்களும் மற்றும் குழந்தை செல்வங்களும், அது மட்டுமல்லாமல் கோவில் நிர்வாகிகளும் அனைவர்களும் வந்து அமர்ந்து நமக்காக சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
அவர்களுக்கு நம் நாடக குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இன்று இந்த சிங்கார பொன்மேடையில் நமக்காக ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கும் நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
பொன்மேடையில் மகாபாரதம்.
ஸ்ரீ மகாபாரதத்துல 18 நாள் யுத்தம் நடந்ததான்.
உண்மைதான்.
இப்படி ஸ்ரீ மகாபாரதத்தில் 10 8 நாள் என்று சொல்லக்கூடிய 18 நாட்கள் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் யுத்தம் ஏற்பட்டதாம்.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட அந்த யுத்தத்துல 13வது நாள் யுத்தம் அபிமன்யுவும் கொன்றை மலர் மாலையும். அப்படி அபிமன்யுவும்.
அபிமன்யு கொன்றை மாலை மாலை.